இறைவனிடம் மனதை செலுத்துவது எப்படி என்ற சீடரின் கேள்விக்கு ஸ்ரீ ராமகிருஷ்ணர் கூறிய பதில்: இறைவனின் திருநாமத்தை எப்போதும் ஜபம் செய். அவரது திருப்புகழை இடைவிடாமல் பாடு. அத்துடன் சத்சங்கம் வேண்டும். அவ்வப்போது பக்தர்களையோ சாதுக்களையோ நாடி செல்ல வேண்டும். குடும்ப விவகாரங்களிலும் உலகியல் விஷயங்களிலும் இரவு பகலாக ஆழ்ந்து கிடந்தால் மனம் இறைவனிடம் செல்லாது. எனவே அவ்வப்போது தனிமையில் சென்று இறைவனை நினைப்பது மிகவும் இன்றியமையாதது. ஆரம்பத்தில் தனிமை வாழ்க்கை பழகாவிட்டால் பிறகு மனதை இறைவனிடம் செலுத்துவது கடினமாக இருக்கும். இளஞ்செடியாக இருக்கும்போது சுற்றி வேலி போட வேண்டும். இல்லாவிட்டால் ஆடு மாடுகள் மேய்ந்துவிடும். மனத்திலோ மூளையிலோ காட்டிலோ தியானம் செய்ய வேண்டும். இறைவனே உண்மை, அதாவது நிலையானவர். மற்றவை அனைத்தும் உண்மை அல்லாதவை, அதாவது நிலையற்றவை என்று தொடர்ந்து ஆராய்ச்சி செய்ய வேண்டும். இவ்வாறு சிந்தித்து சிந்தித்து நிலையற்ற பொருட்களை மனதிலிருந்து அகற்றிவிடு. சுவாமி, இல்லறத்தில் எவ்வாறு வாழ வேண்டும் என்ற கேள்விக்கு ராமகிருஷ்ணரின் பதில்: எல்லா கடமைகளையும் செய், ஆனால் மனத்தை இறைவனிடம் வை. மனைவி, மக்கள், தாய், தந்தை எல்லோருடனும் சேர்ந்து வாழ். அவர்களுக்கு சேவை செய். அதே வேளையில் அவர்கள் உன்னுடையவர்கள் அல்ல என்பதை உள்ளத்தில் தெரிந்து வைத்துக்கொள். பணக்கார வீட்டு வேலைக்காரி அங்கே எல்லா வேலைகளையும் செய்கிறாள். ஆனால் அவளது மனம் கிராமத்தில் உள்ள தன் வீட்டையே சதா நினைத்துக் கொண்டிருக்கிறது. அவள் அந்த வீட்டுக்காரரின் குழந்தைகளை தன் குழந்தை போலவே கவனிக்கிறாள். என் ராமன், என் ஹரி என்றெல்லாம் சீராட்டுகிறாள். இருந்தும் அந்த குழந்தைகள் தன்னுடையவர்கள் அல்ல என்பது அவளுக்கு நன்றாக தெரியும். ஆமை தண்ணீரில் அங்கும் இங்கும் திரிகிறது. ஆனால் அதன் மனமெல்லாம் எங்கிருக்கும் தெரியுமா? தான் கரையில் இட்ட முட்டைகளின் மீது. அதுபோல் இல்லறத்தில் உனக்குரிய எல்லா கடமைகளையும் செய், ஆனால் மனத்தை இறைவனிடம் வை. இறைவனிடம் பக்தியை அடையாமல் இல்லறத்தில் ஈடுபட்டால் மேலும் மேலும் சிக்கலில் மாட்டிக்கொள்வாய். ஆபத்து, துன்பம், கவலை இவையெல்லாம் வந்து மோதும் போது மன உறுதி இழப்பாய். அது மட்டுமல்ல, உலகியல் விஷயங்களில் மனம் செல்கின்ற அளவுக்கு பற்றும் அதிகரிக்கும். கைகளில் எண்ணெய் தடவிக்கொண்டு பலாப்பழத்தை வெட்ட வேண்டும். இல்லாவிட்டால் பிசின் கைகளில் ஒட்டிக்கொள்ளும். அதுபோல பக்தி எனும் எண்ணெயை பூசிக்கொண்டு இல்லறத்தில் ஈடுபட வேண்டும். இந்த பக்தியை அடைவதற்கு தனிமை தேவை. வெண்ணெய் எடுக்க வேண்டுமானால் உரையிட்ட பாலை தனி இடத்தில் வைக்க வேண்டும். அசைத்து கொண்டிருந்தால் தயிர் தோயாது. பிறகு எல்லா வேலைகளையும் ஒதுக்கி வைத்துவிட்டு தயிரை கடைய வேண்டும். அப்போதுதான் வெண்ணெய் திரண்டு வரும். இன்னும் கேள். தனிமையில் அமர்ந்து இறை சிந்தனையில் ஈடுபட்டால் மனதில் ஞானம், வைராக்கியம், பக்தி முதலியவை உண்டாகிறது. ஆனால் அதே மனத்தை உலகியல் விஷயங்களில் ஈடுபடுத்தினால் அதன் தரம் தாழ்ந்து விடுகிறது. உலகியல் வாழ்க்கையில் காமினி காஞ்சன சிந்தனை ஒன்றே உள்ளது.
இல்லறம் என்பது தண்ணீரைப் போல, மனம் என்பது பால் போன்றது. பாலை தண்ணீரில் கலந்தால் அவை கலந்து ஒன்றாகிவிடும். அதன் பின்னர் தூய பாலை பார்க்க முடியாது. அதேபோல அதேபோல பாலை தயிராக்கி வெண்ணெய் எடுத்து அந்த வெண்ணெயை தண்ணீரில் இட்டால் அது ஒட்டாமல் மிதக்கும். எனவே தனிமையில் சாதனைகள் செய்து முதலில் ஞானம் பக்தி எனும் வெண்ணெயை பெறு. அந்த வெண்ணெயை இல்லற வாழ்க்கை எனும் நீரில் இட்டால் அது நீருடன் கலக்காது மிதக்கும். அத்துடன் ஆராய்ச்சி மிக அவசியம். காமினி காஞ்சனம் நிலையற்றது. இறைவன் ஒருவர் மட்டுமே நிலையானவர். பணத்தால் என்ன கிடைக்கும்? தங்க இடம் கிடைக்கும், அவ்வளவுதான். இறைவன் கிடைக்க மாட்டார். எனவே பணம் ஒருபோதும் வாழ்க்கையின் குறிக்கோளாக இருக்க முடியாது. இப்படி சிந்திப்பதுதான் ஆராய்ச்சி. சுவாமி, இறைவனை காண முடியுமா என்ற கேள்விக்கு ராமகிருஷ்ணர் அளித்த பதில்: முடியும், நிச்சயமாக முடியும். அதற்கு அவ்வப்போது தனிமையில் வாழ வேண்டும். பகவானின் திருநாமத்தையும் மகிமைகளையும் பாட வேண்டும். பகுத்தறிந்து உணர வேண்டும். இந்த வழிகளையெல்லாம் பின்பற்ற வேண்டும். ஆழ்ந்த மன ஏக்கத்துடன் அழுதால் அவரை காண முடியும். மனைவி மக்களுக்காக மக்கள் குடம் குடமாக கண்ணீர் வடிக்கிறார்கள். பணத்திற்காக அழுது புரள்கிறார்கள். ஆனால் கடவுளுக்காக யார் அழுகிறார்கள்? எப்படி அழைக்க வேண்டுமோ அப்படி அழைக்க வேண்டும். இப்படி சொல்லிவிட்டு குருதேவர் பாடினார். மனமே தாயை மெய்யாக வருந்தி அழைத்தால் வாராமல் தனியே உன்னை விடுவாளோ, சற்றே விலகிப் போவாளோ, பிரிந்து காலி வாழ்ந்து நிற்கும் பேச்சும் உண்டோ, சிறுநெஞ்சே இருந்து வாழ்நாள் உன்னுடனே என்றும் அவளே துணையாவாள். மல்கும் நினைவு வேறின்றி மாதா பாதத் தாமரையில் வில்வம் வைத்து செம்பருத்தி பூவும் விளைந்து தூவுகவே. சக்தி தாயின் சரணத்தில் தலையும் மலரும் சூட்டுகையில் பக்தி எனும் சந்தனத்தை பதமாய்க் கலந்து பூசுகவே. மன ஏக்கம் வந்துவிட்டாலே அருணோதயம் ஆகிவிட்டது. அதன் பிறகு கதிரவன் தன்னை காட்டியருள்வான். அதுபோல் மன ஏக்கத்திற்கு பிறகு இறை காட்சி வருகிறது. மூன்று வித கவர்ச்சிகள் ஒன்று சேர்ந்தால் இறைவன் தம்மை காட்டியருள்வார். உலகியல் மனிதனுக்கு இன்பப் பொருள்களிடம் உள்ள பற்று, தாய் தன் குழந்தை மீது வைத்திருக்கும் பாசம், கணவனிடம் கற்புடைய மனைவி கொள்ளும் காதல், இந்த மூன்று கவர்ச்சிகளும் ஒருங்கே ஒருவனுக்கு இறைவனிடம் ஏற்படுமானால் இந்த கவர்ச்சிகளின் வலிமையினால் அவன் இறைவனை பெற முடியும். கடவுளை நேசிக்க வேண்டும், அதுதான் விஷயம். தாய் குழந்தையை நேசிப்பது போல, மனைவி கணவனை நேசிப்பது போல, உலகியல் மனிதன் இன்பங்களை நேசிப்பது போல கடவுளை நேசிக்க வேண்டும். இந்த மூவரின் நேசமும் இந்த மூன்று கவர்ச்சியும் ஒன்று சேர்ந்தால் எவ்வளவாகுமோ அந்த நேசத்தை இறைவனிடம் செலுத்த முடியுமானால் அவரை காண முடியும். மன ஏக்கத்துடன் அவரை அழைப்பது அவசியம். மியாவ் என்று கத்தி தாயை அழைக்க மட்டுமே பூனைக்குட்டி அறிந்திருக்கிறது. தாய் பூனை அதனை எங்கே வைத்திருக்கிறதோ அங்கேயே இருக்கிறது. சில சமயம் சமையலறையிலும், சில சமயம் தரையிலும், சில சமயம் படுக்கையிலும் குட்டியை தாய் பூனை வைக்கிறது.
ஏதாவது துன்பம் வருமானால் குட்டிப்பூனை மியாவ் என்று கத்துகிறது. கத்துவதைத் தவிர அதற்கு வேறு எதுவும் தெரியாது. தாய் பூனை எங்கிருந்தாலும் இந்த மியாவ் சத்தத்தை கேட்ட அந்த கணமே ஓடோடி வந்து விடுகிறது. நன்றி.